விபச்சாரம் செய்தவனுக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை தான் இருதயத்துல அப்படி நினைக்கிறவனுக்கும் உண்டாக போகிறது. அப்படின்னு இருதயத்துல நினைக்கக்கூடிய நினைவுக்கும் அந்த வல்லமை இருக்கிறது. செயலாக செய்தாதான் இல்லை, அது உன்னுடைய இருதயத்துல தோன்றி அது கற்பனையாக உருவெடுக்கும் போதே அது பாவமாக கருதப்படுகிறது. செய்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, கற்பனை செய்கிறவர்களுக்கும் அந்த தண்டனை உண்டு, அதற்கான தண்டனை உண்டு. அதான் மேல சொல்லியிருக்கிறார், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். 8ஆம் வசனம் சொல்லுது இல்லையா, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அப்போ நம்மளுடைய இருதயம் சுத்தமுள்ளதா இருக்கிற வேண்டும். இருதயத்துலதான் அவர் வாசம் செய்கிறார். அப்ப அந்த இருதயத்தை நம்ம காத்து கொள்ள வேண்டும். 31, 32 ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். தன் மனைவியை தள்ளிவிடுகிற எவனும் தள்ளுதற் சீட்டை அவளுக்கு கொடுக்க கடவன் என்று உரைக்கப்பட்டது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேசித்தன முகாந்திரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாய் இருப்பான். அப்படி தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். தன் மனைவியை தள்ளிவிடுகிற எவனும் தள்ளுதற் சீட்டை அவளுக்கு கொடுக்க கடவன். டிவோர்ஸ் காரணமே இல்லாம டிவோர்ஸ் நடக்க கூடாது. உன் மனைவி தப்பான வழியில போனா மட்டும்தான் அதுக்கு அலௌடு. தேவனுடைய நியாயப்பிரமாணத்துல எதுதான் அலௌடு? உன் மனைவி தப்பான வழியில போனா மட்டும்தான் அதுக்கு அலௌடு. ஆனா மோசேயோட காலத்துல அவங்க இஷ்டத்துக்கு எல்லாருக்கும் தள்ளுதல் சீட்டு கொடுத்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா? ஆனா கிறிஸ்து என்ன சொல்றாரு, அந்த மாதிரி உன் இஷ்டத்துக்கு அந்த தள்ளுதல் சீட்டை கொடுத்துட்டு இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறேன்றதெல்லாம் சரியான காரியம் அல்ல. அப்போ அந்த பெண்ணை நீ விபச்சாரம் செய்கிறவளாய் நீ தள்ளுற, அந்த மாதிரி ஒரு பழி உன் மேல சுமரும். அதனால அவ தப்பான வழியில போனா வழிய அவளை நீ விலக்கி வைக்க கூடாது, அவளுக்கு தள்ளுதற் சீட்டை கொடுத்து அவளை டிவோர்ஸ் பண்ணக்கூடாது. இன்னைக்கு ஆனா டிவோர்ஸ்ன்றது நம்ம உலகத்துல இப்ப சர்வசாதாரணமாகிட்டது இல்லையா? உலகத்தார் மட்டும் இல்ல, இன்றைக்கு தேவ பிள்ளைகள் வீட்டிலும் இது சாதாரணமாக தான் இருக்கிறது. ஏனென்றால் அன்பு இல்லாமல் போய்விட்டது. ஒருவருக்கொருவர் அன்பு இல்லாமல் சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்கள். அன்பு இருந்தால்தான் சமாதானம் இருக்கும், மற்றதெல்லாம் சுமூகமாக நடக்கும். ஆனா அன்பே இல்லாமல் இருப்பதனால பல பிரச்சனைகள் கணவனுக்கும் மனைவிக்கும் அவ்வளவு பிரச்சனைகள் அது டிவோர்ஸ்ல போய் முடிகிற, ஒண்ணுமே இல்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டு பெரிய பிரச்சனையாகி என்ன ஆகுது, டிவோர்ஸ்ல போய் முடியுது. ஆனா ஆதியில தேவன் உலகத்தை படைக்கும் போது அன்பினாலதான் உருவாக்கினார் இல்ல. ஆதியில அன்பின் நிமித்தமாக தான் ஏவாள் அந்த பழத்தை எடுத்துட்டு வந்து ஆதாமுக்கு கொடுக்கிறாள். ஓ, எனக்கு கணவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பின் நிமித்தமாக தான் அந்த பழத்தை அவனுக்கு கொடுக்கிறாள். ஆதாமும் ஏவாள் மீது உள்ள அன்பின் நிமித்தமாக தான் அந்த பழத்தை வாங்கி எதுவுமே பேசாம மறுப்பு சொல்லாம அந்த பழத்தை வாங்கி என்ன பண்ணான், புசித்தான். அந்த பழத்தை புசித்ததுனால பாவத்துல விழுந்தான். ஆதியில அன்பு பூரணமா இருந்தது. ஆனா இயேசு இன்னொரு காரியமும் சொல்றாரு, அன்பு இருக்கணும், ஆனா அது எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு தான் இருக்கணும். அது தேவனை மறக்கக்கூடிய அன்பா இருக்கக்கூடாது. ஆதாம் என்ன பண்ணிட்டான், ஏவாள் மீது அவன் வைத்திருந்த அன்பு தேவனை மறைக்க செய்து விட்டது. அந்த அன்பு அவனுக்கு பூரணமா இருந்தபடியினால அந்த இடத்துல அவன் தேவனை மறந்து ஏவாளுடைய பேச்சை கேட்டு அந்த பழத்தை சாப்பிட்டான் இல்லையா? இயேசு இன்னொரு காரியம் என்ன சொல்றாரு பாருங்க, மத்தேயு 10ஆம் அதிகாரம் 36, 37 ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. என்னிலும் அதிகமாய் நேசிக்க கூடாது. நம்மளுடைய அன்புல முதல்ல யாரை வைக்கணும்? கர்த்தரை தான் வைக்கணும். என்னிலும் அதிகமாய் தன் கணவனையோ மனைவியையோ தாயையோ தகப்பனையோ பிள்ளைகளையோ யாரும் நேசிக்க கூடாது. என்னிலும் அதிகமாய் தாயையும் தகப்பனையும் நேசிக்க கூடாது. அப்படி நேசித்தால் அவருக்கு பாத்திரனாய் நம்ம இருக்க முடியாது, அவருக்கு சீஷர்களாய் நம்ம இருக்க முடியாது. இது பாவத்துலதான் முடியும் இல்லையா? மனிதர்கள் மேல நம்ம அதிகமான அன்பு வைக்கும் போது அது பாவத்துல கொண்டு போய் நம்மை நிறுத்திவிடும். யோவான் 10ஆம் அதிகாரத்துல என்ன சொல்றாரு? உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. ஃபர்ஸ்ட் கற்பனை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவனிடத்தில் அன்பு கூறணும். எப்படி? முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் அவரில் அன்பு கூற வேண்டும். அதுக்கப்புறம் தான் உன்னையே நீ அன்பு கூறணும். நம்ம எப்ப அன்பு கூறணும்? நம்ம மேல எப்ப நம்ம அன்பு வச்சுக்கணும்? தேவனை அன்பு கூர்ந்த பிறகுதான் உன் மேலேயே நீ அன்பா இருக்கணும். அதுக்கப்புறம் தான் பிறனை அன்பு கூறணும். இதுதான் முதலாவது கற்பனையா இருக்குது இல்லையா? நம்ம உல்டாவா செய்யக்கூடாது. சிலர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு வந்து எங்க அப்பா அம்மா தான் உசுறு, எங்க அப்பா அம்மா தான் எனக்கு எல்லாமே, எங்க அப்பா அம்மாக்காக நான் என்ன வேணா செய்வேன் அப்படின்வாங்க. சிலர் என் மனைவி பிள்ளைகள் தான்ப்பா எனக்கு எல்லாமே, அவங்களுக்காக நான் என்ன வேணா செய்வேன், எனக்கு செஞ்சுக்கலன்னா கூட பரவாயில்ல, அவங்க தான் எனக்கு முக்கியம், இது நான் உலகத்திலேயே அவங்களுக்காக தான் நான் உயிர் வாழ்றேன், இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு, அவன் எனக்கு பாத்திரனே இல்லை. எஸ், உனக்குக்காக தான் மனைவி பிள்ளைகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நீ அவங்க கூட ஒன்னா வாழணும், இந்த பூமியில தனித்து இருக்கக்கூடாது, ஒன்னா வாழணுன்றதுக்காக தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, அன்பா இருக்கணும்னு தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. ஆனா கர்த்தரை வைக்க வேண்டிய இடத்துல இவங்களை யாரையும் வைக்க கூடாது. முதலாவது அந்த இடத்துல கர்த்தர் தான் இருக்கணும். அதன் பிறகுதான் தன்னை நேசிக்கணும், அதன் பிறகுதான் தன் குடும்பம், அதன் பிறகுதான் எல்லாமே வரும். நம்ம என்ன பண்ணிடுவோம், மற்றவங்களை ஃபர்ஸ்ட் அன்பு கூறுவோம், அப்புறமா நம்மளை அன்பு கூறுவோம், கடைசியா கர்த்தரை வச்சிருவோம் இல்லையா? அந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் கர்த்தர் தான் நம்ம வாழ்க்கையில இருக்கணும்.